ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனல் நான் போட்டதே கிடையாது, போடவும் மாட்டேன். ஆனால் இப்போ வந்து வீடியோ போடணுங்கிற கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். இந்த வணக்கமுங்கோ ஷீலா அவங்கள பற்றி நிறைய பேருக்கு தெரியும். அவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து குழந்தைய வச்சு இப்போ வீடியோ போட்டிருக்காங்க, மேரி மாட்டை காட்டலை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. ஒரு டைம் வந்து அழுதும் வந்து இந்த மாதிரி குழந்தை வந்து யாருக்கு பிறந்தது, வாடகை குழந்தையா உங்களுக்கு பிறந்ததான்னு சொல்லி கூட அழுது நிறைய பேர் வந்து பேசியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அழுது व्यசனப்பட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு பாப்பா, துர்கா பாப்பா. வணக்கம்ங்கோ ஷீலா அக்கா வந்து அவங்களுக்கு குழந்த பிறந்த ஹாஸ்பிட்டலில் தான் இந்த பொண்ணு இருந்திருக்காங்க, பக்கத்துலேயே இருந்து பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு தான் பிறந்திருக்குது குழந்தை, சரிங்களா? தேவையில்லாமல் ஒரு சிலர் வந்து வீடியோ போட்டுட்டு அந்த அவங்களுக்கு வந்து முதல் குழந்தை பிறக்கவே இல்லைன்னு சொல்லி ஒரு ரூமர்ஸ் கிளப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் குழந்தைய காட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து அவங்களுக்கு பிறந்த குழந்தையில வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி எல்லாரும் பொருளை கிளப்பி வீடியோ நிறைய போட்டுட்ருக்காங்க. ஒருத்தர் மனசை புண்படுத்தி அப்படி வீடியோ போட்டுறதுனால உங்களுக்கெல்லாம் என்ன வரப்போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சேனல் வந்து வியூஸ் போகலை அப்படின்னா யாரும் அதை பற்றி பேசுறதில்ல. ஒரு சேனலில் நல்லா வியூஸ் போகுது, அந்த சேனல் நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க அப்படின்னா எப்படா இவன் சிக்குவான், ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிச்சி நம்மளா வந்து வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கூட்டமே அலைஞ்சிட்டு இருக்குது. எதுக்கு இந்த பொழப்புன்னு நான் நிறைய நானும் கேட்டு பார்த்துட்டேன். திருந்தாத ஜென்மங்கள் திருந்த போகிறதில்ல, சரிங்களா? முடிஞ்சால் உங்களுடைய டேலண்ட்டை காட்டி உங்கள் ஃபேமிலியில் என்ன நடக்குதோ வீடியோ போடுங்க, யாரும் கேட்க போகிறதில்ல. அதே மாதிரி இந்த கமெண்டர்ஸ்க்கு நான் சொல்லிக்கிறேன், வணக்கம்ங்க ஷீலா வந்து அவங்க வீடியோவில் போயிட்டு ஏன் பேட் கமெண்ட்ஸில் நிறைய பண்ணுறீங்க? பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலினா போயிருங்க. அவங்க 36 வயசில் இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறந்து அவங்க ஏதோ ஹாப்பியாக இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வராங்க. 1 மில்லியன் தொட போகிறாங்க. 1 மில்லியன் தொடருக்கு வந்து வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன் அந்த அக்காவுக்கு. அவங்க இப்போ தான் அழகாக ஏதோ வீடியோ போட்டு அவங்க பாட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போயிட்டுருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அடிமட்டத்துலேருந்து வந்து இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. அந்த நிம்மதி உங்களுக்கு கெடுக்கிறதுனால என்னடா உங்களுக்கெல்லாம் வரப்போகுது? இந்த அருண்குமார் அவர் யாரப்ப வணக்கம்டா தேனியிலிருந்து, இவர் அப்படித்தான் நிறைய அந்த பிள்ளையை பற்றி தப்பாக தப்பாக வீடியோ போடுறது. ஏன்னா நான் அவருக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், ஃபஸ்ட்டெல்லாம் டேலண்டாக உங்கள் சேனல் நல்லா தானே வீடியோ போட்டிருந்தீங்க, அப்படியே போட வேண்டியது தானே. ஏன் அடுத்தவங்களை வந்து திட்டி வீடியோ போடுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அதில்? 1008 ஏதாவது தப்பு நடந்தால் அதை எடுத்து சொல்கிறதுக்கு 1008 நியூஸ் சேனல் இருக்குது, அவங்க அந்த வேலையை பார்த்துப்பாங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். எல்லாத்துக்குமே நான் சொல்லிக்கிறேன், பொதுவாக சொல்லிக்கிறேன், அடுத்தவங்களை ட்ரோல் பண்ணி அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துகிற சேனலுக்கும் சரி, பேசுகிறவங்களுக்கும் சரி, கமாண்டர்ஸ்க்கும் சரி, உங்கள் பொழப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறலாம். அடுத்தவங்க வீட்டில் என்னடா நடக்குது, நம்ம என்னடா பண்ணி பேசலாம், அவங்க மனசை கஷ்டப்படுத்தலான்னு இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த காலத்தில் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற போகிறீங்க? ஒருத்தருக்கு உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் இருந்தீங்கன்னாவே இந்த பேர் உதவி எல்லாத்துக்குமே, சரிங்களா? நான் எவ்வளவோ சொல்லிப்பாட்டேன், யாரும் திருந்துற மாதிரி தெரில. துர்கா பாப்பா, நீங்கள் சொன்னதுக்காக நான் வீடியோ போட்டேன்.
அவ்வளோதான். நான் இதுக்கு மேலே யாரை வந்து திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி அவங்கவுங்க என்னமோ அவங்க தலையெழுத்துப்படி நடக்கட்டு, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டே இருப்போம். அப்புறம் ஒரு சில கோஷ்டிக்கு வந்து ஊர் பேரை வச்சுக்குதுங்க. மதுரை, திருச்சி, தேனி, எல்லா கோவை, எல்லா ஊர் பேரை வச்சுக்கிட்டு ஊருக்கு பெருமை சேர்க்குற மாதிரி வீடியோ போடுற மாதிரி இருந்தால் ஊர் பேரை யூஸ் பண்ணுங்க. ஊர் பேரை கெடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த ஊர் பேரை யூஸ் பண்ண, உங்கள் பேர் உங்களுக்குன்னு அப்பா அம்மா பேர் வச்சுருப்பாங்களே, அந்த பேரை வச்சு வீடியோ போடுங்க. எதுக்கு ஊர் பேரெல்லாம் சேர்த்திக்கிறீங்க? அந்த ஊரில் நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கிறீங்களா? எத்தனை பேர் இருக்கிறாங்க நல்ல மனுஷங்களா? அவங்களையும் சேர்த்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்காதீங்கடா சாமி. எத்தனை டைம் சொன்னாலும் திருந்தாது ஜென்மங்க.